ஒரு டாக்டர் இருந்தார். அந்த டாக்டரின் நண்பர் ஒருவர் ஒரு அதிகாரியா இருந்தார். அந்த அதிகாரிக்கு சில உண்மைகளை சொல்ல வேண்டும் என்பதனால அவர் என்ன பண்ணாருன்னா சில காரியங்களை எழுதினார். ஏன்னா இவர் வந்து சரித்திர எழுத்தாளர், நடந்த சம்பவங்களை எல்லாம் எழுதி எழுதி வைப்பார். அப்படி எழுதி வைக்கிறதுக்காக சில ஆராய்ச்சிகள் நிமித்தமா ரொம்ப தூரம் போயிட்டு இருந்தார். அதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மனிதனை கண்டுபிடிச்சார். அந்த மனிதனுடைய நடக்கைகள் செயல்கள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி எல்லா காரியத்தையும் எழுதினார். அந்த வாழ்க்கை சரித்திரத்தை முழுவதும் எழுதிட்டு ஒரு மலைக்கு வர்றாங்க. மலைக்கு வர்றதை குறித்து அவர் எழுதுறாரு. எழுதிட்டு ஏன்னா அவர் கூட பாக்குறாரு, எல்லாத்தையும் என்ன நடக்குது பார்த்துட்டே இருக்கிறாரு, எழுதுறாரு. திடீர்னு ஒரு மேகம் வந்து அந்த மனுஷன் ஒரு அந்த இம்பார்ட்டன்ட் முக்கியமான ஒரு நபரை அப்படியே மேகம் அப்படியே இழுத்துக்கொண்டு மேல போறது. அந்த முக்கியமான நபர் மேல போறா போனார்னு சொன்னேன்னு அவர் யாருன்னு உங்களுக்கு கடைசியில் சொல்றேன். ஆனா அவர் அங்க இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு கலகம் உண்டானது. அரசாங்கமே அவரை பார்த்து பயந்துட்டு இருந்துச்சு. அவரை பார்த்து ஒரே பயம், மத தலைவர்கள்லாம் பார்த்து பயம். ஏன்னா இவர் பண்ண அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஒன்னொன்னா ஆராய்ந்து இவர் எழுதிக்கிட்டே இருக்கிறார். எழுதி இந்த மனுஷனுக்கு இவருக்கு நண்பர் அனு ஒரு நண்பர் அரசாங்கத்திற்கு அவர் கொடுக்கணும். ஏன்னா அநேக தவறான கருத்துக்கள் அவரை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையாய் நடந்தது என்ன அப்படிங்கிறத அந்த வரலாற்று ஆசிரியராகிய அந்த மனுஷன் தான், அந்த டாக்டர் தான் எழுதிட்டே இருக்கிறார். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா எழுதி அவருக்கு அனுப்பு அனுப்புறாரு. ஏனென்றால் அந்த உண்மை தெரிஞ்சாதான் அடுத்தது இந்த என்ன செய்ய முடியும், இந்த ஜனங்கள் ரொம்ப இது பண்ற என்ன செய்ய முடியுங்கிறது தெரியும். மேல அவர் போகிறத கூட அவர் பார்க்கிறார். போனவரு என்ன சொல்லிட்டு போனாரு, அப்படி போயிட்டாங்க. மறுபடியும் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா அவர் மறுபடியும் திரும்ப வருவாரு, வந்து சில காரியங்கள் எல்லாம் செய்ய போறாரு அப்படின்னு சொல்லுகிறதை அதை அதே அதை மென்ஷன் பண்றார். வருவாருன்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கிறாரு. போனவர் இன்னும் வரல, வருவாரு அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கு என்னைக்குன்னு சொல்லி டேட்டு கொடுக்கல, நாளும் கொடுக்கல, அது அப்படியே பிளாங்கா இருக்குது. அந்த டாக்டர் லெட்டர்லாம் எழுதின பிறகு, அந்த சரித்திரத்தை எழுதி முடிஞ்ச பிறகு என்ன ஆச்சு அப்படிங்கிறத சொல்லும் முன்பு இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். கடந்த நம்முடைய வீடியோவில் நான் ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார், சாகாவரம் அது எங்க நடக்கும், எந்த இடத்துல அந்த காரியம் நடக்கும்னு கேள்வி கேட்டிருந்தாரு. எப்படி அவர் போனாரோ அப்படியே திரும்ப வருவார், எங்கிருந்து போனாரோ அங்கேயே திரும்ப வருவாருன்னு சொல்றாங்க. சொல்லி சொல்லிட்டாங்க. அதையே அவர் ரெக்கார்ட் எழுதியிருக்காரு, சொல்றாங்க. அப்படியானால் அந்த அவர் கேட்ட கேள்விக்கு எங்க வருவார்னா அந்த மலை வந்து ஒலிவ மலை, மவுண்ட் ஆலிவ், ஒலிவ மலைன்னு சொல்லப்பட்டிருக்குது. அது இஸ்ரவேல் நாட்டுல இருக்குது. அந்த நாட்டுல தான் அவர் திரும்ப வருவார் என்று சொல்லி நம்புறாங்க. அதான் அவரு அதே இடத்துக்கு வருவார். அங்க இருந்து அவர் போனார்.
சாகா வரம் உள்ளவங்க அப்படியே மேல போனாங்கன்னு ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேனே, அந்த மேல போனவங்க அவங்க சேர்ந்து திரும்ப வருவாங்க. இதுதான் சாகா வரத்துல அவர் எங்க வருவாருங்கிறது அவருக்கு சந்தேகமா இருந்ததுனால அவர் வர இடம் ஒலிவமலை. இன்றைக்கு ஒலிவமலையில பெரிய ஒரு கிராக் விட்டுருக்கு. ஏன்னா அவர் ஒரு வரும்போது அந்த மலை ரெண்டா பிரியும்னு போட்டிருக்கு வேதாகமத்துல, ரெண்டா பிரியும். இப்போ அந்த இடத்துல ஹோட்டல் கட்டலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க மலையில. அந்த ஹோட்டல் கட்ட முடியாத அளவுக்கு அது இன்றைக்கு ஒரு பெரிய வெடிப்பு இருக்கிறதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டாக்டர் யாருன்னு தெரியும்னா லூக்கா என்கிற டாக்டர். அந்த டாக்டர் யாரை பத்தி சொல்றாருன்னா இயேசு பத்தி சொல்றாரு. அந்த இயேசு தான் அப்படியே மேகங்கள் மேல எடுத்து கொள்ளப்பட்டதாக நம்ம பார்க்கிறோம். யாருக்கு அவர் எழுதுறாருன்னா நண்பராகிய தியோபிலஸ் அப்படிங்கிறானா ஒரு அச அரசாங்க அதிகாரிக்கு இதை எழுதுறாரு. அன்படினாலே இதை நம்ம என்ன செய்யலாம், அந்த சாகா வரம் எப்படி வருதுங்கிறதை நம்ம தெரிஞ்சு கொள்வோம். நம்ம இன்னைக்கு நம்புனா கண்டிப்பா நமக்கு அதே வரம் பற்றி மேல போக முடியும். அவர் எப்படி போனாரோ அப்படியே திரும்ப வர போறாரு. நாம் அவரை கண்டிப்பா சந்திப்போம். இன்னும் ஒரு லோக சுவாதி மூலமாக சந்திக்க வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.